அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆயில் சர்வீஸ் 4010க்கான ஆயில் சர்வீஸ் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி இந்த ஒரு லோடு தான் ஓட்ட போகிறோம். இதை ஓட்டிட்டு வண்டியை திரும்ப ஆயில் சர்வீஸ் பண்ணணும். அது ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆகும். அதனால் அந்த ஒரு லோடு போட்டுட்டு திரும்ப நம்ம ஆயில் சர்வீஸ் தான் பண்ண போகிறோம். இப்படி தான் வந்து கரும்பு வெட்டும். வெட்டிட்டு இப்படி தான் லோடு அன்லோட் பண்ணுறது. டிப்பரில் நம்ம இன்ஃபீல்டர்னு சொல்லுவோம், அந்த டிராக்டர் பிடிக்கிறது. இதுலேருந்து லாரியில் எப்படி லோடு பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இதை அப்படியே தூக்கி அப்படியே கவுத்துரும், அவ்வளோதான், சிம்பிள். எல்லா கரும்பு கீழே கொட்டிடுச்சா, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஃபஸ்ட்டு பொட்டி, அதனால் கொட்டிடுச்சு. மூணாவது பொட்டிலாம் கொட்டும் போது மேலே கொஞ்சம் கரும்பு நிற்கும். அது ஆளுங்களை வச்சு கொஞ்சம் இழுத்து நிறைய விடணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆயில் சர்வீஸு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கீழே பேஸ்கெட்டில் உள்ளதை ஆயில் கழட்டி விட்டோம். அடுத்தது ரெடக்ஷனில் உள்ள ஆயிலும் கழட்டி விட்றோம்.
இருக்கு வேண்டாம், கையில் இருக்கு கொஞ்சம்.
ரெடக்ஷன் வந்து ஒரு பக்கம் தான் கழட்ட முடிஞ்சது, ஏன்னா இன்னொரு பக்கம் அந்த வீல் வேறு மேலே நின்றுது ட்ரைன் பண்ணுறது. அப்புறம் இந்த ஓஸில் ஒரு லீக் இருக்குது, அந்த கிளிப் லூஸாக இருந்தது, அதையும் டைட் வைக்கணும்.
இப்போ கூட அது லூஸ்லாம் பண்ணியாயிட்டேன்.
இதுதான் பேஸ் கட்டர், இதை கரும்பு வெட்டக்கூடிய கத்தி. இதுக்கு எல்லாத்துக்கும் கீர் ஆயில் 3 இடத்துல வரும். பேஸ் கட்ரு, ரிடக்ஷனு, சாப்பர், 3 இடத்துக்கும் கீர் ஆயில் தான் போடுவோம்.
ஆமாம்,
இது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் engine compartment, radiator, fan.
அதுதான் இந்த ரீஜன் ஒரு சில்வரில் அதுதான் அந்த வேற.
ஆமா, அது என்ன அது?
இது வந்து பேஸ் கட்லேருந்து பிடிச்ச ஆயில்.
மாப்பிள்ள, அது டூல்ஸ் போட்டு எடுத்து அப்படி ஓரமாயா
பழைய ஆயில் எப்படி இருக்கு பாருங்கள்.
பொறுமையாக தான் இறங்க. கீரையில்
600 ஹவருக்கு ஒரு சர்வீஸ் அப்படின்னாங்க.
பொருளை மேலே தூக்குனா டிராக்டர்லாம் போச்சு.
ஆனால் கியருக்கு வந்து ஏற்கனவே ஒரு சர்வீஸ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
போல்ட்டை மேலே தூக்கினா
புது வண்டிங்கனால 50 ஹவர்லேயோ 100 ஹவர்லேயோ தெரில பண்ணுவாங்க, சரியாக ஞாபகம் இல்லை.
ஏய், அது மேலே அடிக்கணும். என்ன
இது வந்து இப்போது அதாவது இதெல்லாம் ட்ரைன் பண்ணிட்டோம்.
திரும்ப அதே எடுப்போமா?
இன்ஜின் வந்து அது ரீஜென்ரேஷன் பண்ணணும், அந்த ஆட் ப்ளூ மேனுவலாக நம்மளே பண்ணணுன்னாங்க. அதுதான் எப்படி பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இந்த செட்டிங்கெல்லாம் போயிட்டு இது நம்மளே கொடுக்குறது. இன்னொன்று ஆட்டோமேட்டிக் அதுவே ஓடும். இது நம்ம மேனுவலாக நம்மளே கொடுக்குறது.
ஒயிட்னு வந்துச்சா ஆன்.
ஒயிட்னு வருது. ஆன்.
இப்போ வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஆயில் சர்வீஸ் முன்னே 1 மணி நேரம் இது ஓடும் கண்டிப்பாக.
ஓட்டுமா?
அதனால் இப்போ இது பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இது என்னது? செகண்டா?
ஏன்னா கியர் பாக்ஸுக்கும் இந்த வண்டி ஓடுறதுக்கும் சம்மந்தம் இல்லை. அதனால் கியர் அந்த ஆயிலெலாம் ட்ரைன் பண்ணிட்டு தான் இது பண்ணிட்டோம். பாருங்கள், இப்போ வண்டி இப்போ ரன்னிங்கில் தான் இருக்குது, இன்ஜின் மட்டும் ஓடிட்டுருக்கு. நாங்கள் ஆனால் கியரு ஆயில் எல்லாத்துக்கும் ஊற்றிட்டுருக்கோம். சாப்பருக்கு, பேஸ் கட்டருக்கு, ரெடக்ஷனுக்கு எல்லாத்துக்கும் அந்த கியர் ஆயில் மட்டும் சேஞ்ச் பண்ணிகிட்ருக்கோம். இந்த இடம் தான் தெரியுதுங்களா, ரெண்டு ஓஸ்லேயும் கிளிப்பு வந்து லூஸாக இருக்குது. இது வந்து கிளிப்பை டைட் வச்சா போதும். ஆனால் சில டைம் வந்து டைட் வைக்கும்போதே வந்து கிளிப்பு கட் ஆகிடுச்சுன்னா புது கிளிப்பு தான் வேணும். அதனால் ஸ்பேர் வாங்கி வச்சுக்கிட்டு அதை டைட் வைங்க. இல்லைன்னா ஒரு அளவோடு டைட் வச்சு நிறுத்திக்கிங்க.
1 லிட்டர் வாடகை தான் கட் பண்ணல. 1 லிட்டர் வாடகை தான்
இதை ரெடக்ஷனுக்கு ஆயில் ஊற்றுறது. அடுத்து இன்ஜின் ஆயில் கழட்டுறோம். இப்போ அந்த இது ஓடி முடிஞ்சிடுச்சு, ரீஜென்ரேஷன் ஆகி முடிஞ்சிடுச்சு. ஒரு 1 ஹவராக ஓடிட்டு இருந்தது.
உனக்கு தானே ஃபோனே போயிட்டு இருக்கு.
ஆயில் கழட்டி விட்டாச்சு. சரியான சூடு.
என்ன
ஏன்னா 1 மணி நேரம் ஓடிட்டு இருந்ததுனால ஆயில் நல்லா தண்ணி மாரி ஆயிடுச்சு, நல்லா சூடு.
கொதிக்க கொதிக்க. ஆமாம், இவ்வளோ நேரம் ஓடிட்டு இருக்குதா?
இது எவ்வளோ நேரம் ஆஃப் பண்ணி எவ்வளோ நேரம் ஆச்சு?
எப்படி வருது பாருங்கள் ஆயில். இது வந்து இப்போ பேஸ் கட்டுற கியர் பாக்ஸுக்கு ஆயில் இப்போ ஊற்றிக்கிட்டு இருக்காரு, டாப்அப் பண்ணிகிட்ருக்காரு.
வாங்க.
அந்த கிளிப்பையும் டைட்டு வச்சாச்சு. அடுத்தது ஏர் ஃபில்ட்ரு புதுசு, ரெண்டுமே புதுசு போடுறோம். பழைய ஏர் ஃபில்டரும் கழட்டி போட்டாச்சு. இது புதுசு, இந்த இருக்கும், இதுதான் பழசு.
வாங்கிக்க.
நம்ம என்ன தான் அதை காற்று பிடிச்சி அப்பப்போ க்ளீன் பண்ணி போட்டாலும் இங்கே இருக்கிற குப்பைக்கு எங்கேருந்து தான் ஏறுன்னு தெரில, அவ்வளோ குப்பை ஏறுது.
ஏன்
ப்ரைமரி செகண்டரி ரெண்டுத்தையும் சேர்த்து மாற்றுறோம். அது மாற்றிட்டு அடுத்தது இன்ஜின் ஆயில் ஊற்றுறோம். 16 லிட்ரு அப்படின்னாங்க இன்ஜின் ஆயிலு. இதுதாங்க இருக்கிறதுலே ரொம்ப
யாருக்கு யாருக்கு
விலை அதிகமான பொருள். இந்த இருக்கு பாருங்க, அது ஒரு சின்ன ஃபில்ட்ரு வரும்.
போதும் போதும்.
டஃப் ஆயில், ஆட் ப்ளூ ஆயிலில் வந்து அந்த ஃபில்ட்ரு மாற்றணும். அது கிட்டத்தட்ட 19,000 ரூபா. அது சின்னோண்டு தான் ஒரு ஃபில்ட்ரு தான் அது. அப்படியே எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்போ அடுத்த ஃபீல்டுக்கு ரோடு ரன்னிங் கிளம்பிட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும். அதான் கொஞ்சம் ரோடு ரன்னிங்னால கொஞ்சம் ஸ்பீடு வச்சு போட்டிருக்கேன்.
இங்கேருந்து ஒரு 10லேருந்து 15 கிலோமீட்டர் போகணும் அந்த அடுத்த ஃபீல்டுக்கு. அங்கே முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பி எத்தனை மணிக்கு, 5 மணிக்கு கிளம்புனோம். இந்த ஃபீல்டுக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 மணி ஆயிடுச்சு. ஃபீல்டுக்கு வந்துட்டோம். நாளைக்கு தான் அந்த ஃபீல்டில் இறங்க போகிறோம். அந்த வீடியோலாம் அடுத்து வரும், பார்ப்பீங்க. அதே போல் நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மெயினாக நீங்கள் லைக் பண்ணால் தான் நிறைய பேருக்கு வந்து அது போகும். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.